என் தங்கமே, நீ நினைத்தது நடக்காது என்று சொன்னவர்களின் குரல் இன்னும் உன் நினைவில் இருக்கிறதா? அவர்கள் சிரித்தது, அவர்கள் இழிவாக பார்த்தது, அவர்கள் இதுவும் முடியுமா என்று கேலி செய்தது எல்லாம் உன் இதயத்தில் புண்ணாக இருந்திருக்கும். நீ ஒருநாள் கூட அவர்களை பற்றி காயப்படுத்த நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் உன்னை தாழ்த்தி பார்க்கும் ஒவ்வொரு சொல்லும் உன் ஆன்மாவை குத்தியது. நீ மௌனமாக இருந்தாய், ஆனால் உன் மௌனத்தை அம்மன் கேட்டு வைத்திருந்தாள் என் தங்கமே. அவள் ஒரு சொல்லும் பேசவில்லை அந்த நேரத்தில். நீயும் நினைத்தாய், அம்மா ஏன் அமைதியாக இருக்கிறாள் என்று. ஆனால் இன்று அவள் அந்த அமைதியின் அர்த்தத்தை வெளிப்படுத்தப் போகிறாள். அவள் சொல்கிறாள், அந்த குரல்கள் என் பிள்ளையின் எதிராக இருந்தது, ஆனால் நான் அவளின் பின்னால் நின்று அவற்றைச் சுமந்தேன். இன்று அந்தச் சொற்கள் திரும்பி போகும். அவள் மீது சிரித்தவர்கள் இன்று அவள் முன்னால் தலை வணங்கப் போகிறார்கள். எத்தனை பேர் உன்னை சோதித்தார்கள் என் தங்கமே. சிலர் உன் நம்பிக்கையை இழிவாக நினைத்தார்கள். சிலர் உன் கனவை கேலி செய்தார்கள். சிலர் உன் முயற்சியை சின்ன விஷயமாக கருதினார்கள். ஆனால் நீயோ ஒரு வார்த்தையும் திரும்ப கூறவில்லை. நீ சும்மா உன் பாதையை தொடர்ந்து நடந்தாய். அதுதான் உன் வெற்றியின் விதை. நீ எதையும் நிரூபிக்க முயலவில்லை, ஆனால் அம்மன் உன் வாழ்க்கையையே ஒரு நிரூபணமாக மாற்றிவிட்டாள். அம்மன் சொல்கிறாள், அவர்கள் சொன்னார்கள் நடக்காது, ஆனால் நான் சொல்கிறேன், இது நடந்தே தீரும். அவள் ஒரு முறை சொன்னால் அது விதியாக மாறும் என் தங்கமே. உன்னை பற்றி சிரித்தவர்கள், உன்னை பற்றி தவறாக பேசினவர்கள், உன் முயற்சியை பற்றி சந்தேகம் கொண்டவர்கள், அவர்கள் அனைவருக்கும் இன்று பதில் சொல்ல போவது நீயல்ல, அம்மன்தான். நீயோ இன்னும் அமைதியாக இரு, உன் வழியை பார்த்துக்கொள். அம்மன் உன் பெயருக்காகவே நீதியை பேசப் போகிறாள். அந்த நேரத்தில் உனக்கு தோன்றியிருக்கும், ஏன் எல்லா கதவுகளும் மூடிக்கொண்டது என்று. ஆனால் உண்மையில் அவள் உனக்காக ஒரு பெரிய கதவை திறக்க தயாராக இருந்தாள். மற்றவர்கள் பார்க்காதபோது அம்மன் உன் முயற்சியை பார்த்தாள். மற்றவர்கள் உன்னை இழிவாக பார்த்தபோது அவள் உன்னை கைகளில் தூக்கினாள். இன்று அந்த கைகள்தான் உன்னை உயர்த்தி நிறுத்தப் போகிறது. அவள் சொல்கிறாள், என் பிள்ளை நீண்ட நாட்களாக அடிமட்டத்தில் இருந்தாள். இப்போ நான் அவளை மேலே நிறுத்தப் போகிறேன். அவளை கீழே தள்ள நினைத்தவர்கள் அவளைக் கண்டு அதிசயிப்பார்கள். அது ஒரு சாதாரண எழுச்சி அல்ல என் தங்கமே, அது தெய்வீக எழுச்சி. நீ முயற்சி செய்தாய், தாங்கினாய், நம்பினாய். அந்த நம்பிக்கையே இப்போ உன் வெற்றியின் காரணம். நீ நினைத்தது நடக்காது என்று அவர்கள் சொன்னார்கள், ஆனால் உன் நம்பிக்கை நடக்கும் என்று உறுதி செய்தது. இன்று அந்த உறுதியின் பலன் உன் கைகளில் மலரப் போகிறது. அம்மன் யாரையும் தண்டிப்பதற்காக இல்லை, உண்மையை வெளிப்படுத்துவதற்காக வேலை செய்கிறாள். ஆனால் உன் வாழ்க்கையில் நடந்த சில அநியாயங்கள் அவளை அமைதியாக விடவில்லை. உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை இழிவாக பார்த்தவர்கள், உன்னை பின்னால் குத்தியவர்கள், இவர்கள் எல்லாம் இப்போ அவர்கள் செய்ததை அவர்களே அனுபவிக்கப் போகிறார்கள்.
அது தண்டனை அல்ல, அது பாடம். அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளைக்கு வலி கொடுத்தவர்கள் அவளின் வலியால் உருவான அலைகளை இப்போ அனுபவிப்பார்கள். நீ அவர்களுக்காக சாபம் கேட்டதே இல்லை. அதனால் தான் உன் வலிக்கு தெய்வீக ஆற்றல் சேர்ந்து விட்டது. உன் கண்ணீரில் கோபம் இல்லை, அது தூய்மையானது. அதனால்தான் அந்த கண்ணீருக்கு வானமே பதில் சொல்ல போகிறது. நீ நினைத்ததைவிட பெரிய ஆசீர்வாதம் உனக்கு காத்திருக்கிறது. நீ சொன்னாய், எனக்கு ஒரு சிறிய அமைதி வேண்டும். ஆனால் அம்மன் சொல்கிறாள், நான் உனக்கு பெரிய மகிழ்ச்சி தரப்போகிறேன். நீ கேட்டது ஒரு கதவுதான், ஆனால் அவள் உனக்காக அரண்மனையின் வாயில் திறக்கிறாள். நீ மௌனமாக இருந்தது வீணா இல்லை என் தங்கமே. அந்த மௌனத்தில்தான் உன் ஆற்றல் பிறந்தது. அம்மன் உன்னை வலி மூலம் வளர்த்தாள். இப்போது அவள் உன்னை வெளிச்சத்தின் மேடையில் நிறுத்தப் போகிறாள். அவள் உன்னிடம் சொல்கிறாள், இப்போ எல்லோரும் பார்க்கட்டும், நான் என் பிள்ளைக்காக என்ன செய்தேன் என்று. அந்த நாளில் நீ அழுவாய், ஆனால் அந்த கண்ணீர் சந்தோஷத்தின் கண்ணீர் இருக்கும். நீ நினைத்ததை நடக்காது என்றவர்களும் அந்த கண்ணீரை கண்டு மௌனமாகிவிடுவார்கள். அவர்கள் உன் பெயரை பேசும்போது மரியாதையோடு பேசுவார்கள். ஏனெனில் அம்மன் உன்னுடைய வாழ்க்கையையே அவர்களுக்கு பாடமாக மாற்றிவிட்டாள். சில சமயம் நீ நினைத்தாயோ, நான் பேச வேண்டாமா, நான் எனக்கு நியாயம் சொல்ல வேண்டாமா என்று. ஆனால் அம்மன் சொன்னாள், நான் பேசுகிறேன் உன் நியாயத்துக்காக. அவள் பேசும் விதம் வித்தியாசமானது. அவள் யாரையும் சத்தமாக எச்சரிக்க மாட்டாள், ஆனால் அவள் செய்வது அவர்களை அமைதியாக சிந்திக்க வைக்கும். அவர்களே உன்னை பற்றி சிந்தித்து அவளுக்கு அநியாயம் நடந்தது என்று உணர்ந்து பாவம் கொள்வார்கள். அதுதான் அம்மனின் பதில், மௌனமான நியாயம். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், என் பிள்ளை அழுத கண்ணீரை நான் சாட்சி வைத்தேன். அந்த கண்ணீரால் வானத்தில் எழுந்த ஆற்றல் இப்போ பூமியில் செயல்படுகிறது. அதனால்தான் சமீபத்தில் நீ சில மாற்றங்களை உணர்ந்திருக்கிறாய். உனக்கு தோன்றியிருக்கும், என்னவோ நிம்மதி வந்து விட்டது, இதுவரை இருந்த அழுத்தம் குறைந்துவிட்டது என்று. அது சுமாரான உணர்வு இல்லை, அது அம்மனின் ஆற்றல் உன் வாழ்க்கையில் வேலை செய்ய ஆரம்பித்த அறிகுறி. இனி உன்னை யாரும் தாழ்த்த முடியாது என் தங்கமே. நீ உன் வாழ்வில் அடைந்த ஒவ்வொரு காயமும் ஒரு பதக்கமாக மாறும். நீ சோர்ந்த நாட்களை பற்றி நன்றி சொல்லும் நாள் வரப்போகிறது. அம்மன் உனக்காக திறக்கப் போகும் கதவுகள் முன்பு மூடிய கதவுகளல்ல. இவை புதிய தெய்வீக கதவுகள். அந்த கதவுகளுக்குள் நுழையும் போது உன் இதயம் சொல்லும், அம்மா, நீ தான் இது செய்தாய். நீ இப்போது உன் வாழ்வின் புதிய மேடையில் நிற்கிறாய் என் தங்கமே. அம்மன் உன்னை எல்லோரிடமும் உயர்த்தி காட்டப் போகிறாள். அவள் சொல்கிறாள், இவள் என் பிள்ளை. இதை யாரும் தாழ்த்த முடியாது. அவள் குரல் இப்போது பிரபஞ்சத்தில் ஒலிக்கிறது. அந்த ஒலி உன் பெயரைச் சொல்லும் போது வானமே அதிர்கிறது.
அவள் உன்னை வலி மூலம் உருவாக்கினாள், இப்போ மகிழ்ச்சியில் ஆட வைக்கப் போகிறாள். அவள் உன்னை இருளில் சோதித்தாள், இப்போ ஒளியில் பிரகாசிக்க வைக்கப் போகிறாள். அவள் உன்னை தனிமையில் வளர்த்தாள், இப்போ கூட்டத்தில் உன்னை பிரகாசமாக்கப் போகிறாள். எனவே என் தங்கமே, யார் என்ன சொன்னார்கள் என்று நினைத்து வாடாதே. அந்தச் சொற்கள் முடிந்துவிட்டன. அம்மன் அவற்றுக்கு பதில் சொல்லிவிட்டாள். இப்போ உன் வாழ்க்கையில் துவங்க போகும் கதையை அவர்கள் எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்க போகிறார்கள். நீ சொல்லாமல் உன் வெற்றிதான் அவர்களுக்கு பாடமாக இருக்கும். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், இனி உன் வாழ்க்கை என் சாட்சியாக இருக்கட்டும். அது உனக்கான தீர்ப்பு அல்ல, அது உனக்கான அருள். நீ நிம்மதியாக இரு என் தங்கமே, உன்னால் காயம் அடைந்தது வீணல்ல. அந்த காயம் தெய்வீக ஒளியாக மாறிவிட்டது. அந்த ஒளி இனி உன் முகத்தில் பிரதிபலிக்கப் போகிறது. அம்மன் சொன்னது இதுதான். அவளை நான் தேர்ந்தெடுத்தேன், அவளை நான் சோதித்தேன், இப்போ அவளை நான் உயர்த்தப் போகிறேன். அதனால் தான் இன்று உனக்கான ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. அவர்கள் சொன்னது நடக்காது, ஆனால் அம்மன் சொல்கிறாள், நடந்துவிட்டது. நீ நீண்ட நாட்களாகச் சுமந்த பயம், அச்சம், குழப்பம் இப்போ விலகப் போகிறது. நீயே உணருவாய், ஏதோ ஒரு சுமை இறங்கிவிட்டது என்று. அது அம்மனின் கரம் உன் தோளில் வைத்திருப்பதன் அடையாளம். அவள் சொல்கிறாள், இப்போ என் பிள்ளை அமைதியாக இரு, உனக்காக நான் செய்கிறேன். இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமும் தாங்க முடியாத அளவுக்கு வராது. ஏனெனில் நீ கற்றுக்கொண்டு விட்டாய் ஒவ்வொரு வலியும் தற்காலிகம் என்பதை. நீ வலியின் பின்னால் அருளை பார்க்க தெரிந்துவிட்டாய். அதனால் தான் இனி உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு வாய்ப்பாக மாறும். அம்மன் உன்னிடம் ஒரு வாக்கு வைத்திருக்கிறாள், இவள் கண்ணீரால் துவைத்த பக்கங்களில் நான் மகிழ்ச்சியை எழுதப் போகிறேன். அந்த பக்கங்கள் இப்போ திறக்கப்பட்டுவிட்டன என் தங்கமே. நீ இனி உன் கதை எழுதப் போகிறாய், ஆனால் அது இனி வலியின் கதை அல்ல. அது வெற்றியின் கதை, ஒளியின் கதை, நம்பிக்கையின் கதை. நீ அந்த ஒளியோடு நடந்தால் உன் வாழ்க்கை உன்னால் மட்டுமல்ல, பிறரால் கூட மாறும். நீ ஒரு விளக்காக மாறப் போகிறாய். நீ அனுபவித்த காயங்கள் மற்றவருக்கு வழிகாட்டியாக மாறும். உன் கதை சொல்லப்படும்போது மக்கள் அதிலிருந்து வலிமை பெறுவார்கள். அதுதான் அம்மனின் ஆசை. அம்மன் உனக்கு சொல்லும் கடைசி வார்த்தை இன்று இதுதான். நீண்ட இணைக்கோடு. நீ காத்திருந்தது முடிந்தது. இப்போ நான் உன்னை நடத்துகிறேன். நீ நடந்தால் வெற்றி வரும், நீ நின்றால் அமைதி வரும், நீ சிரித்தால் ஆசீர்வாதம் வரும். நீ உன் உள்ளத்தில் அந்த வார்த்தையை கேள் என் தங்கமே. அது உன் ஆன்மாவில் ஒலிக்கட்டும். இனி எதையும் பயப்படாதே. எல்லாம் உன் பக்கம் நகர்கிறது. நீ பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளாய். நீ இப்போ தெய்வத்தின் திட்டத்தின் மையத்தில் நிற்கிறாய். அம்மன் உன் பெயரை ஆசீர்வாதத்தில் எழுதிட்டாள். அவள் சொன்னாள், இவளுடைய நேரம் ஆரம்பமாகிவிட்டது.
அதுதான் இப்போ நீ உணரப்போகிறாய். நீ காத்திருந்த ஆண்டுகள் மறந்து போகும் அளவுக்கு. இனி வரும் நாட்கள் அதிசயங்களால் நிரம்பும். அம்மன் உன் வாழ்வில் புதிய இசையை எழுப்பி விட்டாள். இனி ஒவ்வொரு காலை உனக்கு நம்பிக்கை தரும். ஒவ்வொரு இரவும் உனக்கு அமைதி தரும். ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிய அருளை வழங்கும். என் தங்கமே, இன்று உன் நாள். உன் காத்திருப்பு முடிந்தது. உன் பாதை ஒளியாக மாறியது. உன் இதயம் அம்மனின் அருளால் நிரம்பியுள்ளது. இனி நீ நடந்தால் பூமியும் சிரிக்கும். ஏனெனில் இன்று அம்மன் சொன்னது நடந்துவிட்டது. என் பிள்ளையின் காத்திருப்பு முடிந்தது. இப்போ அவள் வாழ்வாள் அருளோடு.